எல்லையற்ற இந்த வெற்றிடத்தின் ஆழத்திலிருந்து உருவங்களும் வருது, உருவம் இன்மையும் வருது. எவ்வளவு இது நல்லா புரிஞ்சுக்கோங்க மாஸ்டர்ஸ். அங்க உருவங்களும் வருது, உருவம் இல்லாமையும் வருது. அதுவே இன்னும் வெளிப்படும் போது, அது இன்னும் விரிவடையும் போது என்ன ஆகுது? அதனுடைய அடர்த்தி நிறைந்த ஒரு பகுதியா உருவாகுது. அதுதான் பௌதீக தளம் அப்படின்னு நாம இருக்கிற இந்த பூமி தளத்தை சொல்றோம். இப்படி எல்லாமுமா அது விரிவடைந்து கொண்டே வருது. எப்ப இந்த பௌதீக தளம் உருவாகுதோ அப்ப அங்கிருந்து அந்த அடர்த்தி அப்படிங்கிறதால வண்ணங்கள் அப்படிங்கிறது உருவாகுது. இது எல்லாமே நம்மளுடைய ஆன்மாவின் உணர்வுகள். ஆன்மாவின் உணர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உன்னுடைய ஈகோவை கரைச்சிடணும். மொத்தமா ஈகோ அப்படிங்கிறது உனக்குள்ள இல்லாம ஒரு விழிப்புணர்வு நிலையை நீ அடைகிறாய் அல்லவா, அதுதான் ஆன்மாவின் உணர்வு.